அச்சச்சோ, அச்சச்சோ. என்னடா அது பூஸ்ட் எரியுமா? இது எந்த கடையில வாங்கின பூஸ்ட்? இப்படி வாயில எரியுதே. ஆ, சோ, சோ, சோ.
எடி, காலையிலேயே என்னடி குழவைய போட்டுக்கிட்டு இருக்க? என்னாச்சு? கிச்சனுக்குள்ள இருந்து என்ன வேலை பார்த்துட்டு இருக்க?
ஐயோ, இந்த கிழவி வேற வந்துருச்சே. போச்சு, தெரிஞ்சா அவ்வளவுதான். டமாரம் இன்னும் தேவையில்லை. இது வாயை வச்சு டமாரத்தை கொட்டி விட்டு அம்மாட்ட அடியில விட்டுரும். அப்பத்தா, இல்ல அப்பத்தா, கரப்பாம்பூச்சிய பத்தினா அத கத்து கத்துன்னு கத்திட்டே அப்பத்தா.
எடி, பொய் பேசுறியா? பொய். பூஸ்ட் தின்ற களவாணிய கண்டுபிடிக்கணும்னு நான் பார்த்தேன். காலையிலே பூஸ்ட் அள்ளி தின்னுட்டு அந்த தூக்கி வீசிருக்கேன், எனக்கு தெரியாதா? ம், நல்லா உரைக்கிதா? உரைக்கிட்டு.
ஏ கிழவி, நீ பார்த்த வேலை தானா? பூஸ்ட் டப்பால எதுக்கு மொளாப்படிய கொட்டி வச்ச?
எடி, பூஸ்ட் டப்பால மிளகா பொடி கொட்டி வச்சேனா? எடி, மாசம் பிறந்தா என் புள்ள வாங்கி வைக்கிற பூஸ்ட் டப்பா பூரா காலி பண்ணிடுற. வந்து பார்த்தா பூஸ்டவே காணோம். என்னன்னு பார்த்தா யாருன்னே கண்டுபிடிக்க முடியல. இப்போ மிளகா பொடியை கொட்டி வச்சேனா கத்து கத்துன்னு கத்துனியா, மாட்டுனியா? எலி மாட்டுச்சா? இன்னைக்கு அந்த எலியை பிடிச்சி ஒரு நாலு வெளு வெளுத்தோன்னா சரியா வந்துடும்.
அக்கா, நீயே கேளுக்கா அந்த நாயத்தை. இந்த அப்பத்தா என்ன வேலை பண்ணி வச்சிருக்குன்னு. பூஸ்ட் டப்பால போய் மிளகா பொடிய கொட்டி வச்சு வாயெல்லாம் வெந்தே போச்சுக்கா.
என்னது பூஸ்ட் நினைச்சு மிளகா பொடி அள்ளி தின்ட்டியா?
என்னக்கா, நீலாம் ஒரு அக்காவா? அப்பத்தா பண்ணாத நீ பாத்து நீ சிரிக்கிற. என் வாய் வந்து போனதை பார்த்து நீ ஏதாவது சொல்றியா?
நீ பண்ண வேலைய பார்த்தா சிரிப்பு வராம என்ன வரும்? கண்ணு கூட தெரியல. பூஸ்டுக்கும் மிளகா பிடிக்கும் அள்ளி மட்டும் ஆசையா அள்ளி வாயில போட்ட போச்சா, வாய் போச்சு போ. அப்பத்தா பண்ணது தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. நீ பண்றது பெரிய தப்பு. என்ன, ஒரு வருஷத்துல காலேஜ் போகணும். காலேஜ் போற வயசுல உனக்கு பூஸ்ட் கேக்குது, பூஸ்ட். வாய் பூரா சொத்தையாய் போய் கிடக்கு. இன்னமும் பூஸ்ட் தின்ற பழக்கத்தை விட மாட்டேங்கிற.
போடி, நீலாம் ஒரு ஆளுன்னு உன்னைய பஞ்சாயத்து கூப்பிட்டேன் பாரு. என்னைய சோட்டாலேயே அடிக்கணும்டி.
உடனே கோச்சுக்குவ. நீ பண்ணது தப்பு தானே பூவரசி. சரி வா, உனக்கு நீ வாய் புண்ணு சரியாகிறதுக்கு நான் மாத்திரை வச்சிருக்கேன், அதை சாப்பிட்டீங்கன்னா சரியாயிரும் வா.
கிழவி, என் வாயை புண்ணாக்கி விட்டுட்டேல. மிளகா பொடி என்ன மிளகா பொடியை போட்டு என் வாய் பூரா கப்ப கப்பான்னு எரியுது. உன்னை ஈரு பாத்துக்கிறேன்.
ஏட்டி சரோசா, என்ன உன் அவனை கொஞ்சிக்கிட்டு இருக்க? கொஞ்சிக்கிட்டு அவனை என்னன்னு கேட்பாளா? என்னடா ஊர் சுத்திட்டு வந்திருக்கேன்னு என்னமோ எப்பா போய் சாப்பிடுப்பான்னு கொஞ்சிக்கிட்டு இருக்கா. அப்புறம் உன் புள்ள உருப்படு மாடி, அவனை என்னன்னு அரட்டுறியா? ஏம்மா நீ வேறம்மா, அவன்கிட்ட என்னடா இவ்வளோ நேரம்னு கேள்வி கேட்டோன்னா அப்புறம் அவன் இதையும் ஜாக்குன்னு மூஞ்சியை தூக்கிட்டு விருட்டுன்னு உள்ளே போயிடுவான். அப்புறம் நம்ம காவியாவை காலேஜுக்கு கூட்டிட்டு போறதை பத்தி பேச முடியாது. எல்லாம் காரியமாத்தே இருப்பேன். உன் வேலையை பார்த்துக்கிட்டு சும்மா கேடா, காரியத்தை கெடுத்து விட்டுறாத. அப்படியாடி, என் மாவ நல்ல காரியமாத்தான் இருக்கா. சரி சரி, எப்படியாவது என் பேத்திய அதை கூட்டு போனா சரிதே.
அம்மா என்னம்மா என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்க? அதுக்குள்ள பாட்டி உங்ககிட்ட என்ன மந்திரம் ஓதுச்சு?
என்ன போப்பா, அதனால கூட்டிட்டு போலாம். என்ன பேச போறாரு? நீ எதுக்கு அதெல்லாம் ஊர் உலகத்துல எவனும் என்ன பேசிட்டு போற? நம்ம முன்னாடி வந்து பேசிட்டு அவையில விளக்க மாத்தச்சின்னு அடிக்கிறேன். இவே ஒருத்தன் ஊர் உலகத்துல என்னென்னமோ நடந்துருக்கு. கட்டுன்னு கட்டுன்னு அடிச்சு அதை வேற சொல்ல முறப்பிள்ளைய வேற கூட்டிட்டு போறதுக்கு உனக்கு கஷ்டம்ன்ற. இது என்னப்பா நீ என் சாமி கூட்டிட்டு போப்பா. அது என்ன ஏம்மா நீ வேற குடியை கெடுத்து விட்டுறாதம்மா. நான் தான் நைஸா பேசிக்கிட்டு இருக்கேல, அதுக்குள்ள நீ ஏன் கல்யாணம் முடிக்க போற பொண்ணு தானே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க. அப்புறம் அவன் கோவமாயிருவான். ஏட்டி ஆத்தாதே அப்படி சமாளிச்சு விட்டேலட்டி இவ ஒருத்தி. அதே நானே ஐயோ சொல்லிவிட்டமேனு அப்படியே முணங்கிட்டு முறை பொண்ணு தானே சொல்லிட்டேல, அவன் காதில் வாங்கியிருக்க மாட்டேன். நீ வேற கலப்பி விடாத. பாட்டி இதெல்லாம் உன் வேலையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா என்னால் கூட்டு போகவே முடியாது. சொல்றது கேளுங்க. ஆமா ஏடி என்ன பாடுபட்டு இவனை கஷ்டப்பட்டு தோல்லையும் மார்லையும் போட்டு வளர்த்ததுக்கு இப்படி பேசிக்கிறானடி உன் மகன். இனி இந்த வீட்டில் நான் ஒரு நிமிஷம் இருக்கலாமா? எங்கிட்டாவது கிணத்துலயோ இல்ல ஆத்துலயோ விழுந்து சாவுறேன். ஏ கிளவி போய் சாவு. உன்னை யார் பிடிச்சி வச்சுக்கிருக்கா? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். எதையாவது ஒன்று சொல்லி எங்கள் அம்மாவுக்கு ஏற்றி விட்டுக்கிட்டு தான் இருக்கேன். உன் பேத்தி தானே மயம்புட்டு பிள்ளை தானே, கூட்டிகிட்டு போ நீ. இல்லாட்டி உன் மகன் வீட்டில் போய் விட்டு நீ பார்த்துக்கோ. இங்கே வந்து உக்காந்துக்கிட்டு நாட்டாமா பண்ணிக்கிட்டு இருக்க. ஏ பிரேமு, நானும் பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கேன், இன்னும் நீ ஏன் ஆச்சிவே ஏற்றி பேசுற? இது ரொம்ப தப்பு பிரேமு. பெரிய வாயிலெல்லாம் விழுவக்கூடாது. அம்மா சொல்றதை கேளு. அவளைதான் உங்க அப்பா போய் வெளியூர் போயிட்டு வந்துட்டு அவரே கூப்பிட்டுட்டு போயிடுவாரு. இன்னும் கொஞ்ச நாள் தானே காலேஜ், அதுக்கடுத்து முடிஞ்சிரும். அம்மா உட்காந்து இது கூட செய்ய மாட்டியா பிரேமு? சரி சரோஜா, அழுது ஆச்சனை போடுறி, அப்ப தாண்டி வேலை நடக்கும். எம்மா அப்படியே அழுது அழுது ட்ராமா பண்ணியே என்னை அப்படியே பிளாக்மெயில் பண்ணிடுவீங்கம்மா. சரிம்மா கூட்டிட்டு போய் தொலைகிறேன். எப்படியாவது சாதிச்சிருங்க நீங்க நினைச்சதை. என் மகன்னா என் மகன்தே, என் பிரேம் குட்டி தங்கம்.
என் மர்மோளே, மர்மோளே, காவியா.
அத்தை, என்னங்க அத்தை?
காவியா, நாளைக்கு மாமா உன்னைய பைக்கில் கூட்டிகிட்டு போவேன் என் காலேஜுக்கு. கிளம்பி நேரமாகவே இரு, மாமா கூட்டிகிட்டு போயிருவேன் உன்னைய. எட்டி ஆமாடி காவியா, வேகமாவே கிளம்பி ரெடியா இரு. அப்புறம் அவன் நீ லேட்டாக கிளம்புனீன்னா இதையும் சாக்குன்னு விட்டுட்டு போயிருவேன் பார்த்துக்கோ.
ஐ ஜாலி, மாமா என்ன கூட்டு போறேன்னு சொல்லிட்டாங்களா? ஐ ஜாலி, எனக்கு இன்னைக்கு தூக்கமே வராது. எப்படா காலையில விடியும்னு இருக்கும் அத்தை.
டீ பத்தியாடி, என் பேத்தி எப்படி சந்தோஷப்படுறான்னு. எப்படியோ பேசி சரி பண்ணியாச்சு. கரெக்டாக காலைல மட்டும் கிளப்பி பிள்ளையில அனுப்பி விட்டுட்டு ரெண்டு பேர்த்துக்கும் நைட்டு வந்தோடனே சித்தி போடணும். ஊருக்கண்ணெல்லாம் என் பேத்தி மேலே, என் பேத்தி எம்பிட்டு அழகா தான் இருக்கா பாரு. ஆமாம்மா, என் மருமகனா சும்மாவா எம்பிட்டு அழகா இருக்கா. ம் சரி, நேரமாக சாப்பிட்டுட்டு போய் படுத்து தூங்குப்பா. காலையில் காலேஜுக்கு வேகமாக கிளம்பு, சரியா?
சரிப்பா.